சேனைகளின் கர்த்தர் என் கூட இருக்கிறார். அவர் எனக்கு வல்லவராய் இருக்கிறார். எத்தனையோ பிரச்சனைகள் வந்த போதும், எத்தனையோ போராட்டங்கள் வந்த போதையும் அதை மாற்றி எனக்காக கர்த்தர் நிற்கிறார். இந்த இடத்துல அவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், இதோ புதிய காரியத்தை உன் வாழ்க்கையில செய்கிறேன், அது இன்றைக்கே தோன்றும், அது இன்றைக்கே தோன்றும் என்று சொல்லி என் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். என் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். எத்தனையோ நேரத்துல நம்ம ஒரு கதவை எதிர்பார்த்துக்கிட்டே நிற்போம். என் வாழ்க்கையில இந்த கதவு திறக்காதா, இந்த கதவு திறக்காதான்னு சொல்லி எத்தனையோ நாட்களா எதிர்பார்த்திருப்போம். ஆனா திறந்திருக்கிற கதவை கூட மனுஷன் அடைச்சிட்டு போயிருவான். ஆனா நீ எதிர்பார்க்காத கதவை, நீ எதிர்பார்க்காத கதவை அவர் உனக்காய் திறந்துகிட்டே இருப்பாரு. நீ எதிர்பார்த்திருக்கவே மாட்டா, இந்த கதவு திறக்கும்னு சொல்லி நீ எதிர்பார்த்திருக்கவே மாட்டா. ஆனா எதிர்பார்க்காத அந்த கதவை என் கர்த்தர் உனக்காக திறக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. மனுஷங்கள் அடைச்சாலும் அவர் உனக்காக திறந்து வைக்கிற தேவன். ஹல்லேலூயா.